மாடுகள் கன்றுகள் போடுறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இடத்த வந்து நல்ல முறையாக பார்க்கும். எந்த மாதிரி நம்ம படுக்க முடியும், எப் எந்த இடத்துல படுத்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத வந்து மாடுகள் முத முதல்ல வந்து பார்க்கும். அது மாதிரி பார்த்திங்கன்னா மாடு கன்று போடுறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, மாடுகள் சரியான முறையில் தீவனங்கள் எடுக்காது, தண்ணிகளும் சரியான முறையில் எடுக்காது. அதை மாதிரி பார்த்திங்கன்னா மாடு கன்று போடுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மடி நல்லாவே வந்து சுருக்குகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இல்லாமல் ஃபுல் மடியாயிரும். இன்னொன்று பார்த்திங்கன்னா மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அசந்த மாதிரி, அசந்ததுன்னா பார்த்திங்கன்னா அமைதியாக நிற்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மாடு குட்டி போடக்கூடிய அந்த வாய்ப்பகுதியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த அந்த மாதிரி பார்த்திங்கன்னா கண்ணாடி மாதிரி உள்ள வளம்புகள் வரும். ரொம்ப கண்ணாடி மாதிரி இருக்கும். அது மாதிரி பார்த்திங்கன்னா அது வந்து ரொம்ப கொழ கொழப்பாக இருக்கும், ரொம்ப கட்டியாக இருக்காது, ரொம்ப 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 கொழ கொழப்பாக இருக்கும். அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா மாடுகளோட அமைதி வந்து அதே மாதிரி தான் இருக்கும். ஃபுட்டு எதுவுமே ரொம்ப எடுக்காது. அது மாதிரி பார்த்திங்கன்னா ரொம்ப சோர்வாக காய்ச்சலில் இருக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா குட்டி போடுறதுக்கு முன்னாடி அந்த குட்டி போடக்கூடிய உறுப்புலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பந்து மாதிரி ஒரு மாதிரி விஷயம் வரும். அது வந்து உடஞ்சி ஏகப்பட்ட வளம்புகள் வந்து வெளியில் வரும். அது எப்படின்னா கொல கொல கொலன்னு ரொம்ப இதாக இருக்கும், அதுகள் வந்து வெளியில் வரும். அது மாதிரி பார்த்திங்கன்னா மாடு அங்கும் இங்குமா நடந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்ச நேரத்துக்கு பிறகு அது உங்களுக்கே தெரியும். குறைஞ்சது வந்து கன்று போடுறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட அந் அங்கேயும் இங்கேயுமா காலை நகட்டுறது. அது மாதிரி பார்த்திங்கன்னா வாலை வந்து தூக்கிக்கிட்டே நிற்கும், மடக்கி மேல் பக்கம் பார்த்து தூக்கிக்கிட்டே நிற்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எந்த இடத்துல படுக்கலாம் படுக்கலாங்கிற கூடிய விஷயத்தை வந்து அது மாடுகள் நல்ல முறையில் யோசிக்கும். என்னென்னா ஒரு இடத்துல படுத்து குட்டி போடணுங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது எழும்புற அளவுக்கு சக்தி இருக்கான்னு பார்க்கணும் பார்க்கும். அது மாதிரி பார்த்திங்கன்னா மாடு கன்று போட்டுருச்சு. போட்ட பிறகு வந்து பார்த்திங்கன்னா நிறையா மாடுகளுக்கு மறுபடி ஒரு பை மாதிரி வரும். அதை பார்த்துட்டு நீங்கள் பயந்துடாதீங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா அது வந்து மோத்திர பைன்னு சொல்லுவாங்க, சில ஏரியாவில் சிறுநீரக பைன்னு சொல்லுவாங்க. அது வந்து கன்றுக்குட்டியோட you urine வந்து ஸ்டோரேஜ் ஆன இடம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நிறைய பேர் மாட்டோட யூரின் ஸ்டோரேஜ் ஆனான்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு பை வரும். அது வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு கருப்பு நிறம் காஃபி கலர் மாதிரி வரும். அந்த பை வந்து ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உடையும். உடஞ்ச பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா மாடு ஈன்ன பிறகு ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுக்கணும். என்ன கொடுக்கலான்னு பார்த்திங்கன்னா எள்ளு பிண்ணாக்கும் கருப்பட்டியும் நம்ம மிக்சியில் அடித்து தண்ணி கூட வச்சு கொடுக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கடையில் மெடிக்கலில் வந்து ரிப்ளண்டா அப்படின்னு சொல்லி ஒரு பேக்கெட் கிடைக்கும். அந்த பேக்கெட்டை தண்ணியில் தட்டி மாடுகளுக்கு பார்த்திங்கன்னா அந்த ஒரு வாளி இருக்கலாம், அந்த ஒரு வாளிக்கு ஃபுல்லாக தண்ணி வைப்போம். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து மாட்டுக்கு ஹெல்த்தியான கொஞ்சம் கடலை புண்ணாக்கு, கோதுமை தவிடு அந்த மாதிரி ஃபுட்டை வந்து கொடுப்போம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் கன்று போட்ட உடனே பார்த்திங்கன்னா எங்கிட்ட வந்து ஒரு டானிக் உண்டு, அது மெடிக்கலில் தான் கிடைக்கும். இன்வலான்னு உண்டு, எக்ஸாஃபார்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி டானிக்கில் ஒரு பாதி அளவு நம்ம கொடுத்துட்டு மறுபடியும் ஒரு ஒன் ஹவர் கழித்து மீதி பாதியை நம்ம கொடுக்கலாம். அது மாதிரி எங்கள் தொழுவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூவரசு இலைகள் உண்டு. அது வந்து பழைய காலத்து முறை. அந்த பூவரசு இலைகளை வந்து நாங்கள் கொஞ்சம் ஒடிச்சு கொடுப்போம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கடையில் இருக்கக்கூடிய வெண்டைக்காயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோ ஒரு கிலோ அந்த மாதிரி கொடுப்போம். அதுவும் கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா எளிமையான முறையில் நஞ்சு கொடி வந்துடும். மாட்டுக்கு பெரும்பாலும் ஈனின அப்புறம் வந்து கொஞ்சம் ஹெல்த்தான ஃபுட்டு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஈன்றதுக்கு முன்னால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீங்கள் விவரம் தெரிஞ்ச ஆட்களாக இருந்தால் டாக்டர் வச்சு நரம்பில் கால்சியம் போட்டு விடலாம். ஈன்றதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் ஒரு ரெண்டாவது ஈத்து மாடுகளுக்கு மேலே பெரும்பாலுமே போட்டால் நஞ்சு கொடிகள் நல்லா முறையாக வந்துடும். அப்புறம் பார்த்திங்கன்னா நஞ்சு கொடி முழுந்த அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாலை வந்து கறந்துக்கலாம் தாராளமாக.